ஈரானுக்கு எதிரான ஐநா தீர்மானம், ஈரானுக்கு ஆதரவாக வாக்களித்த இந்தியா, மனதிற்குள்ளேயே குமுறும் அமெரிக்கா. பொருளாதார நெருக்கடியை பகடைக்காயாக பயன்படுத்தும் அமெரிக்காவின் தூண்டுதலால் டிசம்பர் இருபத்தி எட்டு முதல் ஈரான் அரசிற்கு எதிரான போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. போராட்டங்களை அடக்க ஈரான் அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. போராட்டக்காரர்கள் போலீஸ் இடையே ஏற்பட்ட மோதலில் இதுவரை ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்நிலையில் ஈரான் அரசிற்கு எதிரான போராட்டங்கள் ஒடுக்கப்படுவதற்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் கவுன்சில் தீர்மானம் வந்தது. இந்த தீர்மானத்தின் மூலம் ஈரானில் நடக்கும் மனித உரிமை மீறல்கள் குறித்து சர்வதேச உண்மை கண்டறியும் குழு விசாரணை நடத்தும். மொத்தம் நாற்பத்தேழு உறுப்பினர்களை கொண்ட கவுன்சிலில் இருபத்தைந்து நாடுகள் தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்ததால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்தை எதிர்த்து இந்தியா, சீனா உள்ளிட்ட ஏழு நாடுகள் வாக்களித்தன. பதினைந்து நாடுகள் வாக்கெடுப்பில் பங்கேற்கவில்லை. இந்நிலையில் இந்தியாவிற்கான ஈரான் தூதர் முகமது ஃபதாலி இந்திய அரசின் உறுதியான மற்றும் கொள்கை ரீதியான ஆதரவிற்கு நன்றி என்று தெரிவித்துள்ளார். இதற்கிடையே ஈரான் உச்ச தலைவர் ஆயத்துல்லா கொமேனியின் செய்தி தொடர்பாளர் அப்துல் மஜீத் ஹக்கீம் இந்தியா ஈரானின் உறவு பல நூற்றாண்டுகள் பழமையானது என்று நெகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். ஏற்கனவே ஈரான் மீது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வஞ்சகத்துடன் செயல்பட்டு வரும் நிலையில் இந்தியாவின் இந்த வெளிப்படையான முடிவு உலக அளவில் கவனம் பெற்றுள்ளது. காசா அமைதி வாரியத்தில் இந்தியா இணைய வேண்டும் என ட்ரம்ப் விடுத்த அழைப்பிற்கும் பதிலளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.